சாலை மறியல், சாலை மறியல், சாலை மறியல். பொது மக்கள் சார்பாக, பொது மக்கள் சார்பாக, தோட்டத்துப்பாளையம் மக்கள் சார்பாக, மக்கள் சார்பாக தண்ணீர் கேட்டு, தண்ணீர் கேட்டு, தண்ணீர் கேட்டு போராட்டம், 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 போராட்டம். விடமாட்டோம், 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 விடமாட்டோம். தண்ணீர் திறக்க விடமாட்டோம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். Tiruppur மாநகராட்சி, Tiruppur மாநகராட்சி, மாநகராட்சி நிர்வாகம், மாநகராட்சி நிர்வாகமே, மாநகராட்சி நிர்வாகம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தண்ணி இல்ல, தண்ணி இல்ல, தண்ணி இல்ல. எங்கே போக, எங்கே போக, எங்கே போக, எங்கே போக?
ரெண்டாவது மண்டலம் 4வது வார்டில் வசித்துட்டு வரோம். எங்களுடைய நகர் பகுதி பார்த்தீங்கன்னா தோட்டத்துப்பாளையத்தில் லட்சுமி நகர். என்னன்னா இங்கே வந்து கடந்த 7-8 மாதமாகவே தொடர்ச்சியாக குடிநீர் பிரச்சனை இருக்குது. பல முறை நாங்கள் மாநகராட்சி நிர்வாகத்திடமும் வடிகால் வாரியத்திடமும் மனு கொடுத்துருக்குறோம். அவங்க என்னன்னா குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் தீர்வாக ஒரு மாதம் விடுறாங்க, அடுத்து தொடர்ச்சியாக தண்ணீர் பிரச்சனைங்கிறது இருக்குது. Tiruppur ஐ பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்தியாவிலேயே மிக முக்கிய மாநகர பகுதியாக இருக்குது. என்னன்னா நீங்கள் இங்கே இந்தியா முழுவதும் இருக்கிற உழைக்கிற மக்கள் எல்லாரும் ஒரே நேரத்தில் ஒரே பகுதியில் வசிக்கிறாங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மாநகராட்சி பகுதிக்கு எத்தனை லட்சம் கனஅடி தண்ணீர் விநியோகிச்சுட்டு இருந்தாங்களோ இப்பவும் அதே அளவுக்கு தான் விநியோகிச்சுட்டு இருக்காங்க. இல்ல பிரச்சனை என்னன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பகுதியில் இருந்த மக்களுடைய எண்ணிக்கையும் இன்னைக்கு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களோட எண்ணிக்கையும் பார்த்தீங்கன்னா பல மடங்கு கூடியிருக்கு. மக்கள் இன்னைக்கும் உழைக்கிற மக்கள் இன்னைக்கு Tiruppur நகரை தேடி வந்துகிட்டே இருக்காங்க. அப்ப அந்த வரக்கூடிய மக்களுக்கு அரசும் அரசு நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகமும் தேவையான வசதிகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கணும். அதுல முக்கியமான வசதி குடிநீர் வசதி. இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி எத்தனை கனஅடி தண்ணீர் இருந்ததோ இன்னைக்கு பல ஆயிரம் மக்கள் கூடியிருக்கிறோம். இன்னைக்கு இதே தண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்காங்க. இது குறித்து நாங்கள் தொடர்ச்சியா மனு கொடுக்குற போராட்டமா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி இதே மாதிரி மறியல் போராட்டமும் பண்ணியிருக்கிறோம். அப்பப்போ அதிகாரிகள் வந்து தலையிடுறோம்னு சொல்லிட்டு போறதோட முடிஞ்சிருது. கடந்த முறையும் பார்த்தீங்கன்னா 10 நாளைக்கு முன்னாடி தண்ணி விடுறாங்க. விடுற தண்ணியும் மிட் நைட்ல 2 மணி 3 மணின்னு விடுறாங்க. மக்கள் எல்லாமே இங்க 6 மணில இருந்து 8 மணி வரைக்கும் உழைச்சிட்டு வந்து தூங்குற டயத்துல இவங்க தண்ணி விடுறதா இருக்கட்டும், விடுற தண்ணியும் ஒரு முறையா விடாத இந்த மாதிரியான சூழலா இருக்கு. இதை கண்டிச்சு தான் இன்னைக்கு எங்களுடைய போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இந்த போராட்டத்தை உடனடியாக அரசு அதிகாரிகள் தலையிட்டு எங்களுக்கான குடிநீர் பிரச்சனையை தீர்த்து கொடுக்கணும்னு கேட்டுக்கிட்டுறோம். நன்றி.